உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம் புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
இந்த ஆண்டு காவிரி மேட்டூர் அணை என்பது பாசனத்திற்காக ஜூன் மாதம் 12ஆம் தேதியே திறக்கப்பட்டு இதுவரைக்கும் எந்த விதமான தண்ணீர் தட்டுப்பாடு என்கிற பிரச்சனைக்கு இடமில்லாத வகையில் தொடர்ச்சியாக தண்ணீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. உரிய காலத்தில் தண்ணீர் திறக்கப்பட்டதனால் இந்த ஆண்டு வழக்கத்துக்கு மாறாக ஏறத்தாழ 5 லட்சம் ஏக்கருக்கு மேல் குறுவை சாகுபடி என்பது நல்ல முறையில் நடைபெற்றிருக்கிறது. அதே போலவே சம்பா சாகுபடி என்பதும் சாகுபடி பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே கூடுதலான பரப்பளவில் குறுவை உற்பத்தி நடந்திருக்கக்கூடிய நிலையில் நெல் கொள்முதல் என்பது கூடுதலாக வரும் என்பதை அரசு எதிர்பார்த்திருக்க வேண்டும். ஆனால் பல இடங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருப்பது என்பது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். நாங்கள் எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து நாங்கள் வந்து வற்புறுத்தி வர்றோம். இங்கே உற்பத்தியாகக்கூடிய நெல் அரசாங்கத்தின் மூலமாக கொள்முதல் செய்யக்கூடிய நெல் மூட்டைகளை மழையில் நனையாமல் பாதுகாப்பாக வைப்பதற்குரிய நிரந்தரமான வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதை தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விவசாயிகள் சங்கங்கள் வற்புறுத்தி வருகிறது. ஆனால் அதிலே ஒரு கூடுதலான நெல் கொள்முதல் மையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதே தவிர சேமிப்பு கிடங்குகள் என்பது அதிகரிக்கப்படவில்லை என்கிற நிலைமை என்பது இருக்கிறது. இனிமேல் வடகிழக்கு பருவமழை துவங்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே அறுவடை செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் அப்படி மழையில நனைந்து முளைத்து போனால் அது அரசுக்கு நஷ்டம், உற்பத்தி செய்த விவசாயிகளுக்கு மிகப்பெரிய மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புவது, தற்காலிகமான கிடங்குகளை மழையில் நெல் மூட்டைகள் நனையாத வகையில் புதிய கிடங்குகளை உருவாக்குவதற்கு, கிடங்குகளை உருவாக்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். ஒரு நிரந்தரமான முறையில் இத்தனை லட்சம் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படும் என்பதற்கான ஒரு அளவுகோல் என்பது இருக்கிறது. ஒரு கொள்முதல் செய்யக்கூடிய மொத்த மூட்டைகளையும் பாதுகாப்பாக வைப்பதற்குரிய வகையில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து கேட்டுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி பல மாவட்டங்களில் உரத்தட்டுப்பாடு, சம்பா சாகுபடி பணிகள் தீவிரமாக மாநிலம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு, டெல்டாவில் மட்டுமல்ல. ஆனால் பல இடங்களில் உரத்தட்டுப்பாடு என்பது இருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசுக்கு இது சம்பந்தமாக கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் இன்னமும் தமிழ்நாட்டுக்கு தேவையான அளவுக்கான உரம் என்பது வந்து சேராத ஒரு நிலைமை என்பது இருக்கிறது. தண்ணி இருக்கு, விதை இருக்கு, விவசாயம் செய்யறதுக்கு ஆள் இருக்கு. ஆனால் உரம் இல்லாமை காரணமாக ஒரு உற்பத்தி குறைவு ஏற்பட்டால் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். ஆகவே தேவையான அளவுக்கு உரத்தை உடனடியாக தமிழ்நாட்டுக்கு அனுப்புவதற்குரிய நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கமும் அதை வற்புறுத்தி பெறுவதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு ஊழியர்கள் அவர்களுடைய கோரிக்கைகளுக்காக போராடுகிறார்கள். ஒவ்வொரு ஏராளமான போராட்டங்கள் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போக்குவரத்து தொழிலாளிகள் கடந்த 55 நாட்களாக ஒரு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சமீபத்திலே தான் மின்சார வாரிய ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு ஒரு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றிருக்கு. அதே மாதிரி ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்பதற்கான ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரிவினர்களும் ஒரு பக்கம் பல வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் நிறைவேற்றியிருந்தாலும் மற்ற சில பல பிரிவினருடைய கொடுக்கப்பட்ட உறுதிமொழிகள், வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத ஒரு நிலைமையில் இத்தகைய போராட்டங்கள் தவிர்க்க முடியாத ஒன்று. ஆகவே இந்த பிரிவினருடைய கோரிக்கைகளையும் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும். அவர் போறதுன்னு முடிவெடுத்தா எவனுக்கிட்டையும் சொல்லாம போனா, அந்தந்த வீட்டுக்கு போனா யாருக்கும் தெரிய போறதில்லை. இவர் பண்ற அந்த அளப்பறை இருக்கு பாருங்க, இந்த மாதிரி நான் போக போறேன், நான் போக போறேன், நான் போனா இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு இவர் பண்ற அந்த தேவையற்ற பதட்டமும் பிரச்சாரமும் தான் ஒரு பதட்டத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய இந்த அனுமதி கடிதத்தில் அவர் செய்திருக்கிற நிபந்தனைகள். அரசாங்கம் இவரா அல்லது அரசாங்கத்துக்கு இவர் நிபந்தனை விதிக்கிறாரு? அரசாங்கம் தான் நிபந்தனை போடும், காவல்துறை தான் இது வரைக்கும் நாங்கெல்லாம் அனுமதி கேட்டா நிபந்தனை போடும். இவர் இப்ப நிபந்தனை விதிச்சுட்டு இருக்காரு அரசாங்கத்துக்கும் காவல்துறை. இதெல்லாம் என்ன போக்குன்னு தெரியல. அவங்க குடும்பம், அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்ப்பதற்கு எதற்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் தேவை? ஆகவே அது சம்பந்தமாக டிஜிபி அவர்கள் நீங்க உரிய முறையில மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அணுகுங்க, அதுக்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் செய்வார்கள் என்கிற முறையில் காவல்துறை இயக்குநர் அவர்கள் பதிலளித்திருக்கிறார்கள். ஆகவே முறையா பர்மிஷன் வேணும்னா அங்கதான் விண்ணப்பிக்கணும், டிஜிபி கிட்ட விண்ணப்பிக்கிற பிரச்சனையே இல்லை. இந்த ஊர்ல ஒரு நினைச்சதுன்னா இதுக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் தான் நாங்கள் அனுமதி கேட்குறோம். இங்கேருந்து வந்து ஐஜிகிட்ட போய் பர்மிஷன் கேட்குறோம், திருவாரூருக்கான ஐஜிகிட்ட போய் பர்மிஷன் கேட்குறோம். எங்க பர்மிஷன் கேட்கறது இருந்தா கூட தெரியாம தான் அந்த கட்சி இருக்கு போட்டிருக்கு. ஏங்க, அதாவது இது வரைக்கும் நோபல் பரிசு வரலாற்றிலேயே எனக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு எவனுமே கேட்டது கிடையாது உலகத்துல. நோபல் கமிட்டி வந்து கொடுப்பாங்க, அல்லது இவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி மற்ற பல பேர் பரிந்துரை செய்வது அல்லது கேட்பது என்பதெல்லாம் நம்ம இதுவரை கேள்விப்பட்டிருக்கிறோமே தவிர எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு குழந்தை மாதிரி அடம்பிடிச்ச ஒரே ஆளு ட்ரம்ப் மட்டும்தான். அதனால அது அவருக்கு கொடுக்காது என்பது, அதனால அவர் உலகத்தில் நடக்கக்கூடிய ஏராளமான யுத்தங்களுக்கு காரணமாகவும் ஆயுத சப்ளை செய்யக்கூடிய ஒரு நாடாகவும் அமெரிக்கா தான் இருக்கிறது. ஆயுதம் சப்ளை செய்து உலகத்துல பூரா பல்வேறு நாடுகளில் யுத்தத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு ஊக்கமும் ஆக்கமும் அளிக்கக்கூடியவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கலான்னா எப்படி கொடுக்க முடியும் ட்ரம்புக்கு? ஆகவே அவர் வந்து ரெண்டாவது இந்த மாதிரி கேட்டு பெறுவதில்லை, விருதுகள் பரிசுகள் இதெல்லாம் கேட்டு பெறுவதில்லை. அவர்களுடைய பணியின் வாயிலாக மற்றவர்கள் அவங்களுக்கு தானா முன் வந்து வழங்கணும். ஆனா உலகத்திலே இவர் மட்டும்தான் எனக்கு கொடுக்கணும் எனக்கு கொடுக்கணும்னு குழந்தை மாதிரி உருண்டு புரண்டு அழுது பார்த்தாரு, நல்ல வேலை கொடுக்கல.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே. 3 ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். 3 கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 4 ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 2 ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. 2 பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், நம்பர் 131 RS road, Thiruthuraipoondi.